கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என் மேலே எனக்கு நம்பிக்கை வரலையா, அது எது தடுக்குது நம்ம சொல்ல முடியும்? சில பேர் பெண்ணாக இருக்கிறதுக்கே தடுப்பாக இருப்பாங்க, ஜாதியில் பொந்துட்டு அவங்களே நினச்சின்னு இருப்பாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு காரணம் வச்சுக்கிறாங்க. அதனால் பொதுவாக ஒரு காரணம் சொல்ல முடியும்? தாழ்வு மனப்பான்மைக்கு ஏதாச்சும் காரணம் சொல்ல முடியுமா தனியாக? குற்றமே இல்லாததை குற்றம் செஞ்சு தான் நினச்சிக்கணும்லாம் இருப்பாங்க. இல்லை ஒரு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கடன் வாங்கிட்டு தூக்கு போட்டு செத்துட்டுவாங்களாங்கிறாங்க. எப்படி நம்ம சொல்கிறது தெரியலையே. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் பிரச்சனையாக நான் நினச்சிக்கலாம் நினச்சிக்கலாம் தானே. பிரச்சனை இல்லைன்றது ஒரு பிரச்சனையாக கூட இருக்கும். ஆ ஏன்டா பிறந்தோம், என்ன ஒன்றுமே இல்லையே, செய்யறதுக்கு எதுவுமே இல்லையன்ட்டு சில டைம் போர் அடிக்க பார்த்துக்கிறீங்களா? ஏன் போர் அடிக்குது? செய்யறதுக்கு எதுவுமே இல்லைன்னு அப்படிதானே. இன்னும் சில பேர் இருக்கிறான், வயசான பேர் கூட சாவாமல் உட்காந்து வைப்பான், இல்லை போக மாட்டேன்ட்டு. செய்யறதுக்கு ஒரு வேலையுமே இருக்காது. என்னடா நம்ம வெறும் க சாப்பிட்டு பேண்டுன்னு மட்டுங்கிறமே, என்னடா வீணாகிறமேன்ற மாதிரியான ஒரு ஆளும் ஒத்துக்குன்னு தானே இருக்கிறான். நம்ம எப்படி தான் ஒரு முடிவுக்கு வர்றது புரியலையே. கேள்வி பதில் எப்படி சொல்கிறது? அவங்களே அவங்கள தான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். நான் எங்கே தப்பு செஞ்சுன்னுக்கிறேன், நான் ஜாதியை திமிரில் இருக்கிறேன்னா, இல்லை ஜாதியை ஏற்றத்தாழ்வில் இருக்கிறேன்னா, பொருளாதார ஏற்றத்தாழ்வில் இருக்கிறேன்னா. சில பேருக்கு ஆங்கிலம் தெரியலன்னே குற்ற உணர்வு இருக்கும், இங்கிலீஷ் தெரியல எனக்குன்ட்டு சில பேருக்கு இருக்கும், போக மாட்டாங்க. இந்த ஏர்போர்ட்லாம் போய் புல அந்த போய் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு பெப்பேன்னு முடிச்சுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். ஊமை கூட இந்த உலகத்தில் பிழைக்க முடியும்னு புரிஞ்சாக்கா வாழலாம். ஒரு மொழியே பேச முடியாத ஊமைங்கிறார்ல, அவர் பிழைக்க முடியும் தானே. அவர் பிழைக்க முடியும்னா நம்மளால் கை கையை காமிச்சு எதனா கத்துனாக்கா பண்ணலாம் தானே. இப்போ வர ஃபோனில் வந்துச்சு, எதனா கத்திட்டு அவர்கிட்ட காமிச்சா அவர் சொல்லுவார். அது மாதிரிலாம் வந்துச்சே. எனக்கு என் மேலே ஏன் நம்பிக்கை வரல அப்படின்னு நான் கேட்டால் நான் என்ன செய்ய முடியும்ல? உங்களுக்கு ஏன் உங்கள் மேலே நம்பிக்கை வரலன்னு முன்னத்தில் சொல்ல முடியும்? நான் பாவம் தான். காலங்காத்தால முதல் கேள்வி மோசமான கேள்வியாக இருக்குது. என் மீது எனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது, நான் என்ன நானே குற்ற உணர்வை வச்சுக்கிறேன், எனக்கு தடையாக இருக்குது, நான் இதை தாண்டி எப்படி வெளியே வர்றது? ஏன்னா தீர்வு சொல்லுங்களேன். நாங்களே அப்படி தான் வந்து சேர்ந்தோம்.
நீங்கள் அடிச்ச அடியில் அசிங்கப்பட்டுருந்தெல்லாம் மாறி போயிட்டு இருக்கிறோம். இல்லை, நாங்களே சிரிக்கலாமா வேணாமான்னு வந்திருந்தோம். நீங்கள் பேசின பேச்சு கேட்டு தான் நாங்களே மாறினோம். இல்லை அப்படிதானே? அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குன்றதுனால தான் கூப்பிட்றேன் நான். இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு தடையாக உங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, உங்களை நீங்களே அழிச்சிக்கிறீங்க அப்படின்றதுக்காக தான் நான் கூப்பிட்றேன். அதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு தெரியல. உங்களை நீங்கள் தான் என்ன பண்ணா கண்டுபிடிக்கணும். இல்லை என்கிட்ட பர்சனலாக ஒரு ஒருத்தரும் பேசுகிறவங்களை வச்சு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா தனியாக மொத்தமானா சொல்ல முடியாது. மனிதன் தன்னை தானே தாத்திக்கிறதுக்கு பல காரணம் இருக்குது. சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வு, ஜாதிய பிரச்சனை, பொருளாதார சிக்கல், ஒருத்தன் படித்தவன் படிக்காதவன், உடுப்பு போட்டுங்கிற ட்ரெஸ்ஸு, எல்லாரும் தாடி வச்சுன்னு கூட தாடி வச்சுருக்கிறமேன்ட்டு, ஏம்மா அண்ணா தாடி இல்லையான்னு கேட்டோன்னே அது என்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. மீசை எடுத்துட்டா மீசை எடுத்துட்டானேன்னு ஒரு கேள்வி, தாடி வச்சா தாடி வச்சுக்கிறாங்கன்னு கேள்வி, சுருள் விட்டாக்கா ஏம்மா மாதிரிலாம் சுருள் விட்டுக்கிற, ஆமாம் சுருளை தெருவி தூக்கி பின்னு புத்தி மறைச்சிட்டு திரும்ப போய் வெளியே போகும்போது திரும்ப எடுத்து விட்டு போனோம். தடையாக எது இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அப்படிதானே? உள்ள ஜெட்டி கிஞ்சிச்சின்னு கூட தலையாக இருக்கலாம், ஒரு ஒருத்தருக்கு தெரியாது. இல்லை பயத்தோடவே இருக்கலாம். ஏன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணம் முடியும். ஒரு மனிதன் தன்னை தானே தாத்திக்கிறதுக்கோ அல்லது வளராமல் இருக்கிறதுக்கோ குற்ற உணர்வில் வச்சுக்கிறதுக்கோ ஒரு காரணங்கள்லாம் சொல்ல முடியாது. ஒரு காரணமும் இல்லாமல் அவனை கூட தேடிப்பான். விலங்கா இருக்கிற மனுஷனுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா பறவைங்கள்லாம் பார்த்து எனக்கு வந்து ஃபெதர்லாம் சரியில்லை, மேலே இருக்கிற தோல்லாம் சரியில்லை, கலர்லாம் சரியில்லைன்னு சொன்னதே இல்லை. எப்போனா சோகமாக இருக்கான்? ம் நான் அந்த மாதிரி ம மயில் ரொம்ப அழகாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு வாய் தந்தால் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது, பூனை மாதிரி கத்துறேன், சீ நம்ம வாய் பேசக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கான். விடவே விடாது. இந்த மனுஷனுக்கு மட்டும் குற்ற உணர்வாக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுதான் ஒன்றும் வேணாம். நீங்களாம் அசைவம் சாப்பிட்றீங்க, கடவுளுக்கு உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டா போதும். அவன் நீங்களே மூணில் உட்காந்து என்ன பண்ணிருப்பீங்க? அதுதான் இப்போ பிரச்சனையே என்கிட்ட. இருந்தாலும் இவ்வளோ மட்டமான இடத்துலேருந்து வந்துக்கிறான், இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான், என்ன இருந்தாலும் நம்ம என்ன கமெண்ட் போட்டாலும் பேசி கெடுக்கிறான், ஆ என்னத்தான் பண்ணுறதுன்னு ஒரே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை ஹரி இப்போ தான் வந்துக்கிறான், நம்ம பேசுறதுக்கு இல்லை, இப்போ என்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஓத்தவங்க அம்மாவை இது மாதிரி பேசிக்கிறான்னு என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. ம் ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு மனிதன் என்ன பண்ண பார்க்குறான்? குற்ற உணர்வாக்க தான் பார்க்குறான். பொண்டாட்டி புருஷனை, புருஷன் பொண்டாட்டிய, நண்பர்கள், சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் காரணம் வர நீ வர தேர்னுக்கிற, நீயே வர வச்சுன்னு தான் நானா பண்ண முடியும்? வெளியே போனால் லூஸாக ஏன் சட்டை போட்டுனுக்கிறேன்னு ஒருத்தன் கேட்குறான், டைட்டாக ஏன் சட்டை போட்டுனுக்கிறேன்னு கேட்குறான், மேட்சே இல்லாத பேண்ட் சட்டை போட்டுனுக்கிறேன்றான். நான் ஐசிஎஃப்ல வேலை செய்யும் போதெல்லாம் பேண்ட் ஷர்ட்லாம் வேறு மாதிரிலாம் போட்டு போவேன், தாறுமாறாக இருக்கும். சம்மந்தமே சம்மந்தமே இருக்காது. சட்டை தனியாக இருக்கும், பேண்ட்டு தனியாக இருக்கும். இப்படி இல்லாமல் போடுவாங்கன்னுவோம். சட்டை உடம்புக்கு, பேண்ட்டு காலுக்கு.
இப்போ என்ன தான் சொல்கிறது அவருக்கு பதில? எப்படியும் நீ குற்ற உணர்வு இல்லாமல் இரு, அவள் தான் எப்படி வேணா இரு, ஆனால் என்ன பண்ணாமல் இரு, குற்ற உணர்வு இல்லாமல் இரு. நீ பிறந்துட்ட, ஒன்றும் செய்ய முடியாது. உட்காந்து அழுதுப்பாரு. கண் இங்கே ஒன்று பின்னாடி ஒன்று வச்சிருந்தா சுற்றி எல்லாத்தையும் பார்த்துக்கலாமா இல்லையா? ரெண்டையும் முன்னாடி தந்து வச்சுட்டுக்கிறான். கீழே ஒன்று மேலே ஒன்று கூட வச்சிருக்கலாம். ஆ எப்போனா கால் நீட்டின்னு கால் தூக்கி பார்த்துக்கலாம். நீ காலில் ஒரு காலில் ஒரு கண்ணு, கையில் ஒரு கண்ணு வச்சு இங்கே வச்சுட்டுக்கிறான் கண்ணை. இந்த கையில் ஒரு கண்ணு, இந்த கையில் கா காலில் ஒரு கண்ணு வச்சிருந்தா இப்படி பார்த்துக்கலாமா இல்லையா? சரி யோசி, கடவுளுக்கு அறிவு இல்லை என்ன? கண்ணை எடுத்து வந்து இங்கே வச்சுருந்தான்னு வச்சுக்கோ, அப்படி பார்த்து சொல்லுங்க என்ன சொல்கிறீங்கன்னு உள்ளே விட்டு கூட பார்த்துக்கலாம். அங்கேயே கிடையாது ஸ்டாண்டர்டாக. நகை கண்ணுன்னு சொல்லிக்கிறேன், இங்கே எங்கன்னா கண்ணு தெரிஞ்சால் கூட நல்லா இருந்திருக்கும். அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நான் என்னை தாத்த நான் வந்து தாத்துனா என்னை கடவுளே தாத்துற மாதிரி நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன். ஒரு மனிதன் தன்னைத்தானே அசிங்கம்னு நினச்சான்னா யார் அசிங்கப்படுத்துதான்னு அர்த்தம்? கடவுளை அசிங்கப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்களே உங்களை தாத்திக்கிறதுக்கு உரிமை உங்களுக்கு இல்லவே இல்லை. உங்களுக்கு மொழி தெரியாமல் இருக்கலாம், கண்ணு தெரியாமல் இருக்கலாம், கால் தெரியாம கால் சரியாக நடக்க முடியாதவராக இருக்கலாம், எதனா பல விதமான குறைகள் இருக்க தான் செய்யும். முழுமையான மனுஷன் ஒருத்தன் கிடையாது. யாரை பார்த்தாலும் குறை சொல்லிடலாம். என்கிட்ட இட்டுன்னு வந்து விடுங்க, குறை சொல்கிறதுல கிங்கு நான். ஆமாம், சுற்றி சுற்றி பார்த்து என் பின்னாடி மேடு பெருசாகுதுன்ட்டேன்னா மேட்ரு முடிஞ்சிருச்சு. நல்லா தேங்காய் வெட்டுறவங்கள போய் சொல்லிட்டேன் சூத்து வெட்டுறியான்னு. ஓ, தலை வெட்டி குடிக்கிறது கிடையாது. தேங்காய் தலை வெட்டியாக குடிக்கிறோம் நம்ம. ஆனால் பனங்காவை பனங்காவை தலை வெட்டுவோம், தேங்காவை சூத்த வெட்டுவோம். ம் இப்போ பனங்காய் சரியா தேங்காய் சரியா? தேங்காய் தண்ணி வைக்கிற மாதிரி பனங்காய் தண்ணி இல்லை, லுங்கி விரல விட்டு ஆட்டி தான் எடுக்கணும். ம் இல்லைன்னா அவனே எல்லாத்தையும் சீவி கொடுத்துருவோம், மேலே ஒரு தோல் இருக்கும். யாரும் குற்ற உணர்வுலாம் எல்லாமே சந்தோஷமாக இருக்க வழியை பாருங்கள்னு மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியுமே தவிர, நான் ஏன் அப்படி இருக்கிறேன்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறதே ஒரு காரணமாக வச்சுப்பேன். அம்மா ம் நீ ஜாதியில் மட்டுமா பிறந்துருப்பியோன்னு கேட்டால் ஆமான்றுவ. நீ பொம்பளையாக பிறந்துட்டியானா ஆமான்னுவ. இல்லை ஆம்பளையாக பிறந்துட்டியானா அதுவும் ஆமான்னுவ. ஆமாம் ஆம்பளையாக பிறந்துட்டேன் சார், ஆனால் வேலை செய்ய மாட்டேங்குது, பெரிய பிரச்சனையாகுதுன்னா அது ஒரு பிரச்சனை. ஆளாளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இல்லை. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் பொண்டாட்டி பத்தலன்றா. ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான் அவனும் பொண்டாட்டி பத்தலன்னு தான் சொல்கிறான். இல்லை ஒரு லட்ச ரூபாய் புருஷன் என்ன சொல்கிறா, இன்னத்துக்கு ஒரு லட்சம் இன்னத்துக்குன்னு கேட்குறா. ஓலைப்பாயாக இருந்தால் கூட ஈச்ச ஓலைப்பாய் விரிச்சி அப்படின்னா எதுக்கும் உதவாமல் ஒரு லட்சம் என்னத்தை வச்சுன்னு பண்ண போகிறேன், ஒன்றுத்துக்கும் உதவாது பீஸுன்னா.
அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுறேன். அதனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் குற்ற உணர்வு ஆகிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. அப்படிலாம் ஆகாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியுமே தவிர, நான் ஏன் இது மாதிரி தடையாக இருக்கிறேன் அப்படின்னா என்னை மதிக்கலை, அவ்வளோதான். உங்களை மதிங்க, நல்லா இருக்கு, அவ்வளோதான். அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர காரணங்களெல்லாம் என்ன பண்ண முடியாது. இவ்வளோ காரணங்களும் சொல்லிட்டானா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டேன், அப்படிதானே. இதுக்கப்புறமா அவங்க இஷ்டம் தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.